இப்படி பண்ணுற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா? என்ன சொல்லுவோம் சிம்பிளாக நம்ம ஊரில் நட்டு உடைக்கிறதுன்னு சொல்லுவோம், நெட்டி உடைக்கிறதுன்னு சொல்லுவோம். இதனால ப்ராப்ளம் வருமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்துட்டு இருக்கு. நட்டு உடைக்கிறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா அப்படின்னு கேட்டால், இது நல்ல பழக்கமும் கிடையாது, கெட்ட பழக்கமும் கிடையாது. அதை பற்றி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நட்டு உடையிறதால நிறைய பேர் கை தேய்மானம் வந்துரும்னு சொல்லி ஒரு பயம் இருக்குது. கை வீணாக போயிடும், அதாவது கையோட இந்த ஸ்ட்ரென்த் போயிடும், எலும்பெல்லாம் வீக் ஆயிரும், ஜாயின்ஸ் எல்லாம் வீக் ஆயிரும் அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. தெளிவாக நான் சொல்லிக்கிறேன், இது வரைக்கும் அப்படி ஆய்வில் எதுவும் கண்டுபிடிக்கப்படலை. ஏன்னா இதை பற்றி பல ஆய்வுகள், 1000க்கும் மேலே ஆய்வுகள் 20 வருஷமாக நடந்துட்டு வந்திருக்கு, பட் கிடையாது. ஸோ இது நட்டு உடைக்கிறது it's okay. அதுக்காக வந்து நட்டு உடைக்கிறதே வேலையாக இருக்கக்கூடாது. இன்ஃபேக்ட் அதுக்காக காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மூட்டுக்குள்ளேயும் ஜாயிண்ட்டுக்குள்ளேயும் சைனோவியல் ஃப்ளூயிட்னு ஒரு ஃப்ளூயிட் இருக்குது. அதுக்குள்ளே பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும். நைட்ரோஜன் அண்ட் கார்பன் டை ஆக்சைடால் ஒரு எக்ஸ்சேஞ்ச் மெக்கானிசம் அது ஃபார்ம் ஆகிறதுனால இது வருது. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்களே, டாக்டர் நட்டு உடைச்சா நல்லா இருக்கு, நட்டு உடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்கிறதோட நட்டு உடைக்கும் போது நம்ம சேர்த்து ஸ்ட்ரெச் பண்ணுறோம். பக்கத்தில் இருக்க ஜாயின்ஸாக இருக்கட்டும், லிகமெண்ட்ஸாக இருக்கட்டும், டெண்டான்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் ஸ்ட்ரெச்சாக இருந்தால பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் இப்போது அதனால தான் நம்ம நட்டு உடைச்ச அப்புறம் கொஞ்சம் பெட்டரான ஃபீலிங் இருக்குன்றது ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நட்டு உடைக்கிறது ஓகே, பட் அதே வழக்கமாக அந்த கழுத்தில் சொடக்கு உடைக்கிறது அதே வேலையாக இருக்க வேண்டாம். அதாவது சிம்பிளாக நான் சொல்கிறேன், 25லேருந்து 30 நிமிஷம் ஆகும் திருப்பி அந்த கேஸ் ஃபார்ம் ஆகி திருப்பி நீங்கள் நட்டு உடைக்கிறதுக்கு. ஸோ அதனால அது ஒரு பழக்கமாக இருந்துச்சுன்னா தப்பு கிடையாது. பட் அதே ஒரு பழக்கமாக அது பண்ணாதான் நிம்மதியாக இருக்குன்றது அந்த பழக்கத்தை நம்ம குறைச்சிக்கலாம். So there is no harm, நட்டு உடைக்கிறதுனால நோ ஹார்ம். பட் அதே மாதிரி அந்த நட்டு உடைக்கிற டைமில் சத்தத்தோட சேர்ந்து வலி வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக மருத்துவரை பார்க்கணும். ஸோ அப்போ ஜாயிண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வரலாம். ஸோ ஜென்ரலாக நட்டு உடைக்கிறதுன்றது பயப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றது இந்த பதிவு மூலம் நம்ம புரிஞ்சுக்கணும். <laughs> அந்த பயம் நமக்கு வேண்டாம். நன்றி நண்பர்களே.